ஸ்ரீமதே ராமானுஜாய நம. வரவரமுனயே நம. கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். தை மாதம் ஹஸ்த நட்சத்திரம் என்றாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான நாள். ஸ்வாமி கூரத்தாழ்வான் அவதரித்த நாள். சுவாமி ராமானுஜருக்கு முன்பே ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு சௌமிய வருஷம் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தில் அவதரித்தார் ஸ்வாமி கூரத்தாழ்வான். இவர் சுவாமி ராமானுஜருடைய பிரதான சிஷ்யர். இவரை அந்த பகவானுடைய அவதாரமாகவே அனைவரும் கொண்டாடுகின்றனர். அதற்கு ஒரு முக்கிய காரணமும் உண்டு. அதாவது நித்திய சூரியான அனவரதமும் ஒழிவில் காலமும் உடனாய் மன்னி கைங்கரியம் செய்யும் ஆதிசேஷன் பெருமான் எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தில் துஷ்டர்களை அழித்து தனது அடியவர்களை காப்பதற்கு அவதரிக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவரை ஒரு கணமும் பிரியாத ஆதிசேஷனும் அவதரித்தார். கிருதயுகத்தில் படுக்கையாக இருந்தவர் திரேதாயுகத்தில் ராமனுக்குத் தம்பி லக்ஷ்மணனாகவும் துவாபர யுகத்தில் கிருஷ்ணனுக்கு அண்ணன் பலராமனாகவும் பிறந்து எண்ணற்ற கைங்கரியங்கள் செய்தார். இதனால் பகவானுக்கு ஒரு எண்ணம், இப்படி பலவாறாக கைங்கரியம் செய்த ஆதிசேஷனுக்கு தான் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம். ஆக இந்த கலியுகத்தில் ஆதிசேஷன் நம் சுவாமியான ராமானுஜராக அவதரிக்க பெருமானே அவருடைய சிஷ்யனாக கூரத்தாழ்வானாக அவதரித்தார். இதற்குச் சான்றாக கூரத்தாழ்வான் பிறந்தபோது அவர் திருமார்பில் பெருமானுக்கே உள்ள அடையாளமான மரு இருந்ததாம். அதனால் இவருக்கு அவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் ஸ்ரீவத்ச சின்ஹன், அதாவது திருமரு மார்பன் என்று அர்த்தம். இவ்வாறாக கூரத்தில் அவதரித்து பின் ராமானுஜருடைய, அதாவது ஆதிசேஷன் அவதாரமான ராமானுஜருடைய சீடராகி அவருக்கு பலவிதமான கைங்கரியங்கள் செய்தார். நம் சம்பிரதாயத்தில் ஒன்று சொல்வதுண்டு, பெருமானுடைய பெருமையை குணங்களை பற்றி பேசி முடித்துவிட முடியாது. தனக்கும் தன் தன்மை அறிவறியான், அவரே நினைச்சாலும் அவரால் சொல்லி முடிக்க முடியாது. ஆனால் அவன் பெருமையை ஒருவேளை சொல்லி முடித்தாலும் அவனைக் காட்டிலும் பிராட்டி பெருமை உடையவள், அவளுடைய பெருமையை சொல்லி மாளாது. அப்படியே பெருமாள் தாயாருடைய பெருமைகளை சொல்லி முடித்தாலும் கூட நம் சுவாமியான ராமானுஜருடைய பெருமையை ஒருபோதும் சொல்லி முடிக்க முடியாது. அப்படியே ஒருவேளை எம்பெருமான் எம்பிராட்டி எம்பெருமானாரான ராமானுஜருடைய பெருமையை பேசி முடித்துவிட்டாலும் கூரத்தாழ்வானுடைய பெருமையை ஒரு நாளும் பேசி முடிக்கவே முடியாது. இப்படி நம் பெரியோர்கள் சொல்லுவது வழக்கம். அத்தனை பெருமை உடையவர் கூரத்தாழ்வான்.
கூரத்தாழ்வான் என்ற பெயரை கேட்ட உடனேயே நம் மனதில் தோற்றுவது அவரிடம் இருந்த மூன்று பெருமைகள். உயர்ந்த குலத்திலே பிறந்தவர், சிறந்த படிப்பு படித்தவர், ராமானுஜருக்கே போதாயன விருத்தி கிரந்தத்தை திரும்பச் சொல்கிற அளவுக்கு மகா மேதாவி. அதே போல பணத்திற்கும் குறைவில்லை. தினமும் ஆயிரம் பேருக்கு குறையாமல் ததியாராதனை நடக்குமாம் அவருடைய இல்லத்தில். அப்படி இருந்தும் அந்த முக்குணங்களையும் அறுத்தவர் சுவாமி கூரத்தாழ்வான். இங்கே இவருடைய ததியாராதனம் முடிந்து திருமாளிகை கதவு மூடும் சத்தம் காஞ்சிபுரத்தில் கேட்குமாம். ஒரு சமயம் திருக்கச்சி நம்பிகள் தேவப்பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் ஆலவட்டம் வீசும்போது கூரத்தாழ்வான் இல்லத்தில் கதவு மூடும் சத்தம் கேட்டதாம். காஞ்சிபுரத்திலிருந்து கூரம் சுமார் பத்து மைல் தொலைவு உள்ளது. அப்படியென்றால் அந்த கதவில் எவ்வளவு மணிகள் இருந்திருக்க வேண்டும், அந்த கதவு எவ்வளவு பெரிதாக இருந்திருக்க வேண்டும், அந்த மாளிகை எவ்வளவு பெரியதாக இருந்திருக்க வேண்டும், அங்கு இருந்த ஆழ்வானுடைய மனது எவ்வளவு உயர்ந்ததாக இருந்திருக்க வேண்டும். யார் வீட்டு கதவு மூடப்படும் சப்தம் இது என்று தாயார் கேட்டாளாம். அதற்கு திருக்கச்சி நம்பிகள் கூரத்தில் இருக்கும் பெரிய செல்வந்தரான கூரத்தாழ்வானுடைய இல்லம் என்று கூறினார். இதை கேட்ட பிராட்டி, ஓ, அவ்வளவு பெரிய செல்வந்தரா என்று வியந்தாளாம். இப்படி பிராட்டிக்கு தன்னை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னு தெரிஞ்சதும் கூரத்தாழ்வான் ரொம்ப வருத்தப்பட்டாராம். செல்வத்துக்கே தலைவியான தாயாரே என்னோட செல்வத்தை பார்த்து வியக்கிறாள்னா என்கிட்ட அளவுக்கு அதிகமாக செல்வம் இருக்குன்னு அர்த்தம். அது கர்வத்தை தான் வளர்க்கும்னு தோணித்தான். உடனே தன்னோட செல்வம் அனைத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுத்தாராம். அதற்கப்புறம் உலகத்திலேயே எது மிகப்பெரிய செல்வம்னு தேட ஆரம்பிச்சாராம். அந்த தேடலில் கிடைச்சதுதான் சுவாமி ராமானுஜருடைய திருவடிகள். காஞ்சிபுரத்திற்கு சென்று ராமானுஜரை தரிசித்து அவரிடம் தஞ்சமடைந்து அவருடைய திருக்கைகளாலே பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றார். அதற்கு பிறகு ஸ்ரீரங்கம் சென்ற ராமானுஜரை பின்தொடர்ந்து சென்று அவருக்கே கைங்கரியம் செய்து வந்தார். அதில் மிகவும் முக்கியமான சில செயல்களை பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் கோவிலின் நிர்வாகம் அப்பொழுது பெரிய கோயில் நம்பி என்பவரிடம் இருந்தது. ஆனால் ராமானுசருக்கு அவர் நிர்வாகம் செய்து வந்தது அவ்வளவாக திருப்தியாக இல்லை. அதை தாம் எடுத்து நடத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் இருந்தது. சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார். பெரிய கோவில் நம்பியின் தாயார் பரமபதித்து அவருடைய பதினோராவது நாள் காரியம் வந்தது. ராமானுசர் கூரத்தாழ்வானை அழைத்து, நீர் போய் அந்த பதினோராம் நாள் காரியத்தில் உண்பதற்கு போய் வாரும் என்றாராம். ஏன் எதற்கு என்று ஒரு வார்த்தை கேட்காமல் உடனே சம்மதித்தாராம் கூரத்தாழ்வான். ராமானுசர் எதற்கு அப்படி சொன்னார் என்றால், அப்படி அந்த நாளில் உண்பவர் மனதை திருப்திப்படுத்த அந்த கர்மத்தை செய்பவர் அன்று உண்பவருக்கு எதை கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்க வேண்டுமாம். சரி என்று கூரத்தாழ்வானும் அங்கு போய் உண்டு திரும்ப வரும்போது திருவரங்க கோயிலின் சாவியை பெற்று வந்து ராமானுஜரிடம் கொடுத்தாராம்.
இன்று திருவரங்கம் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாழியே என்று நாம் அனைவரும் சுவாமி ராமானுஜரை கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் சுவாமி கூரத்தாழ்வான். அந்த பெரிய கோவில் நம்பி என்பவர்தான் ராமானுஜ நூற்றந்தாதியை இயற்றிய திருவரங்கத் அமுதனார். அதே போல சுவாமி ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் இயற்ற முக்கிய காரணமாக இருந்தவர் கூரத்தாழ்வானே. வியாசருடைய பிரம்மசூத்திரத்திற்கு ராமானுஜர் விளக்க உரை எழுத வேண்டும் என்பது சுவாமி ஆளவந்தாருடைய ஆசை. அதை போதாயன விருத்தி என்ற நூலை ஆதாரமாக கொண்டு எழுத வேண்டும் என்பதும் அவருடைய ஆசை. அது காஷ்மீரத்தில் இருந்தது. ஆக கூரத்தாழ்வானுடன் சென்று அதை எடுத்து கொண்டு வந்தார். ஆனால் பாதி வழி வரும்போதே ராமானுஜருக்கு இதை எழுதுவதன் மூலம் கிடைக்கப் போகிற நற்பெயரை பொறுக்க முடியாத சிலர் அந்த நூலை பறித்து கொண்டு போய்விட்டனர். ராமானுசர் தன் ஆச்சாரியனுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போனது நினைத்து மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் கூரத்தாழ்வானோ ராமானுசர் இரவு தூங்கும் வேளையில் அந்த புத்தகத்தில் இருந்த அனைத்தையும் படித்து மனப்பாடம் செய்திருந்தார். இது தெரிந்ததும் மிகவும் மகிழ்ந்த ராமானுஜர் கூரத்தாழ்வான் சொன்னவற்றை வைத்துக்கொண்டு ஸ்ரீ பாஷ்யத்தை எழுதி முடித்தார். அதை ஏடுபடுத்தி கொடுத்தவர் கூரத்தாழ்வான். சோழர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது நிறைய தொந்தரவுகள் இருந்ததாம் வைணவ அடியவர்களுக்கு. அதனால் சுவாமி ராமானுஜர் திருவரங்கத்தை விட்டு வெளியேறி மேல்கோட்டையில் தங்க வேண்டிய நிர்பந்தம். ராமானுஜரை காப்பாற்ற தான் காவி உடையை அணிந்து ராமானுஜராக தானே சோழ மன்னனிடம் சென்றார் கூரத்தாழ்வான். அவருடன் பெரிய நம்பியும் சென்றார். இருவரும் சோழனுடைய துன்புறுத்தலால் கண்களை இழந்தனர். அங்கே வந்தவர் ராமானுஜர் இல்லை என்று சோழனுடைய மந்திரி நாலூரான் சொல்லவும் சோழ மன்னன் அவர்களை விடுவித்தான். ஸ்ரீரங்கம் சென்று சேர்வதற்கு முன்பே பெரிய நம்பியின் திருமேனி மிகவும் மோசமடைந்தது. கூடவே இருந்த அவருடைய மகள் அத்துழாய் இன்னும் சிறிது தூரம் சென்றால் ஸ்ரீரங்கம் அடைந்து விடலாம் என்று கூறினாள். அங்கே போய் உயிர் பிரிந்தால் நேராக மோட்சம் சென்று விடலாமே என்று. ஆனால் பெரிய நம்பியோ ஸ்ரீரங்கத்தில் உயிர் விடுவதை விட பரம பாகவதனான என் கூரத்தாழ்வானின் மடியில் உயிர் பிரிவதே பாக்கியம் என்று சொல்லி கூரத்தாழ்வானின் மடியில் தன் தலையை வைத்து ஆச்சாரியன் திருவடி அடைந்தார். கூரத்தாழ்வான் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கனை சேவிக்கச் சென்றார். ராமானுசரை சேர்ந்தவர்கள் வந்தால் அனுமதிக்க கூடாது என்று சோழ மன்னனின் ஆணையினால் காவலர்கள் தடுத்தனர். ஆனால் ஒரு காவலாளி, இவர் மிக நல்லவர், அனுமதிக்கலாம் என்றான். ஆனால் கூரத்தாழ்வானோ, ராமானுசருக்கு அனுமதி இல்லாத இடத்தில் எனக்கு ஒன்றும் தேவையில்லை என்று சொல்லி அரங்கனை சேவிக்காமலேயே அங்கிருந்து புறப்பட்டு அழகர் மலைக்குச் சென்றார். அப்பொழுதுதான் அவர் பஞ்சஸ்தவத்தை இயற்றினார்.
அதில் ஸ்ரீவைகுண்டஸ்தவம், அதிமானுஷஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், ஸ்ரீஸ்தவம் இவை நாலு. சுந்தரபாகுஸ்தவத்தின் மூலம் ஸ்ரீரங்கத்தில் பழைய நிலை திரும்ப வேண்டும், சோழ மன்னனின் ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும், ராமானுஜர் மீண்டும் ஸ்ரீரங்கத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று அழகரிடம் பிரார்த்திக்கிறார். இவர் வேண்டுதலின்படியே அந்த சோழ மன்னனும் நோய்வாய்ப்பட்டு மாண்டான். ராமானுசருக்கு செய்தி அனுப்பப்பட்டது. அவரும் ஸ்ரீரங்கம் வந்தடைந்தார். கூரத்தாழ்வானும் ஸ்ரீரங்கம் வந்தடைந்தார். கூரத்தாழ்வான் நிலைமையை பார்த்து ராமானுசர் மிகவும் கலங்கி போனார். கேட்டவரம் கொடுக்கும் வரதராஜனிடம் அழைத்துச் சென்றார். கண்களை பிரார்த்திக்குமாறு சொல்ல தனக்கு இஷ்டமில்லாவிட்டாலும் ஆச்சாரியன் சொல்லை தட்ட முடியாமல் வரதராஜஸ்தவம் இயற்றி கண்களை பிரார்த்தித்தார். அவர் வேண்டியது எப்படிப்பட்ட கண்கள் தெரியுமா? அந்த கண்களால் வரதனையும் ராமானுசரையும் மட்டுமே சேவிக்கும்படியான கண்கள். இதை தவிர மேலும் இரண்டு வரங்கள் தருவதாக சொன்னார் வரதன். அப்பொழுது கூரத்தாழ்வான் என்ன கேட்டார் தெரியுமோ? தன் கண் பறிபோனதற்கு காரணமான நாலூரானுக்கும் மோட்சம் கொடுக்குமாறு கேட்டார். அடுத்ததாக ராமானுசருக்கு முன்பு என் உயிர் பிரிந்து நான் மோட்சம் அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். எதற்கு முன்னாடியே போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர் என்று வரதன் கேட்க, நான் போய் அங்கு காத்திருந்து என் ஆச்சாரியர் ராமானுஜன் அங்கு வந்தவுடன் அவரை சகல மரியாதையுடன் அழைத்து அடியேன் ராமானுஜதாசன் என்று வணங்கி அவர் ஸ்ரீபாத தீர்த்தத்தை ஸ்வீகரிப்பேன் என்று சொன்னார். ஆக அடியேன் ராமானுஜதாசன் என்பது இந்த லீலா விபூதியில் இருக்கும் போது மட்டுமில்லை, ஸ்ரீ வைகுந்தத்திலும் நாம் அனைவரும் ராமானுஜதாசன் என்பதை நம் அனைவருக்கும் உணர்த்தத்தான். இதை கேட்ட வரதன் தந்தோம் என்று சொல்லி அதோடு மட்டும் நிற்காமல் யாரெல்லாம் உன்னுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மோட்சம் தருவோம் என்று கூறினாராம். கூரத்தாழ்வானுடன் தொடர்பு உள்ளவர்களுக்கெல்லாம் மோட்சம் என்பதை கேட்ட ராமானுஜர் ஆனந்த கூத்தாடினாராம். ஏன் சுவாமி இப்படி என்று கேட்டால், எனக்கும் முக்தி நிச்சயம், ஏனென்றால் அடியேனுக்கு கூரத்தாழ்வானுடைய ஆச்சாரியன் என்கிற சம்பந்தம் இருக்கிறபடியால் எனக்கும் முக்தி நிச்சயம் உண்டு என்று பரவசப்பட்டாராம். பொதுவாக ராமானுசருடைய சம்பந்தத்தால் தான் முக்தி கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவர். ராமானுசருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ராமானுசருடைய திருமுடி சம்பந்தத்தாலே முக்தி அடைந்தார்கள். பின்பிருந்த ஆச்சாரியர்களோ ராமானுசருடைய திருவடி சம்பந்தத்தாலே முக்தி அடைந்தார்கள். ஆனால் அந்த ராமானுசரோ கூரத்தாழ்வானுடைய சம்பந்தத்தாலே தனக்கு முக்தி நிச்சயம் என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட பெருமை கூரத்தாழ்வானுக்கு. அவருடைய பெருமையை சொல்லி முடிக்கத்தான் முடியுமா நம்மால்? கூரத்தாழ்வான் திருநாட்டை அலங்கரிக்கும் நாளும் வந்தது.
தன் திருமுடியை சிஷ்யன் மடியிலும் தன் திருவடியை தன் மனைவி ஆண்டாள் மடியிலும் வைத்து தன் ஆச்சாரியன் ராமானுசரை மனசில் நினைத்து கொண்டு தன் பயணத்தை அர்ச்சிராதி மார்க்கம் வழியாக தொடங்கி விரஜா நதியில் நீராடி வைகுந்தத்தை அலங்கரித்தார். அவருடைய திருநக்ஷத்திரமான இன்று சொல்லி முடிக்க முடியாத அவருடைய குணங்களை நாம் நினைவில் கொண்டு அவற்றில் ஏதேனும் சிலவற்றையாவது நாம் நம் வாழ்வில் கடைபிடித்தோமேயானால் அதுவே நாம் அவருக்கு செய்யும் கைங்கரியமாகும். இந்த இனிய நன்னாளில் கூரத்தாழ்வான் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அவர் வாழி திருநாமத்தை பாடி நிறைவு செய்கிறேன். அடியேன் கூறியதில் குற்றம் குறை இருப்பின் க்ஷமித்தருள பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வரவரமுனையே நமக. கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம்.
சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே. தென்னரங்கர் சீரருளை சேருமவன் வாழியே. பாராரும் எதிராசர் பதம் பணிந்தோன் வாழியே. பாடியத்தின் முட்பொருளை பகருமவன் வாழியே. நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே. நாலூரான் தனக்கு முத்தி நல்கினான் வாழியே. ஏராரும் தையில் அத்தத்திங்கு வந்தான் வாழியே. எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே. எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே.